உலக பேரதிசயங்களில் அதிசயம் சீன பெருஞ்சுவர். சீன பெருஞ்சுவர் மிக நீளமானது மட்டுமல்ல, மிகவும் பழமையானதும் கூட. அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே இந்த சுவர் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. சீன வரைபடத்தில் இயற்கையே வரைந்த கோடு போல பரந்து விரிந்து கிடக்கிறது இந்த சுவர். ஆனால் இந்த சுவர் பயத்தின் காரணமாகவே கட்டப்பட்டது. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய சீன நாட்டுக்கு பரம எதிரிகளாக விளங்கியவர்கள் மங்கோலியர்கள். சீனாவுக்கு வடக்கே இருந்த அண்டை நாடுதான் மங்கோலியா. சக்தி வாய்ந்த குதிரைப்படை வைத்திருந்த மங்கோலியர்கள் அடிக்கடி சீனாவுக்குள் நுழைந்து கையில் கிடைத்ததையெல்லாம் அள்ளிச் சென்றனர். அன்றைய சீனா இன்று போல் மிகப்பெரிய பரந்து விரிந்த பேரரசாக திகழவில்லை. ஏராளமான குறுநில மன்னர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். மங்கோலியர்களின் படையெடுப்பை விரும்பாத அவர்கள் தங்களது நாட்டுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் சீனாவின் வடக்கு எல்லையில் சுவர்களை எழுப்பத் தொடங்கினார்கள். ஒவ்வொரு அரசரும் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டும் சுவர்களை எழுப்பினார்கள். எனவே தொடர்ச்சியாக இல்லாமல் துண்டு துண்டு பகுதிகளாகவே இந்த சுவர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தது. இறுக்கப்பட்ட மண் மற்றும் சரளை கற்களால் ஆரம்பத்தில் கட்டப்பட்ட இந்த பெருஞ்சுவர் அவ்வளவு வலிமை வாய்ந்ததாக இல்லை. வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்களின் தாக்குதல்களை மட்டுமே தாக்குப்பிடிக்கக்கூடியதாக அந்த சுவர்கள் இருந்தன. கிமு 221ஆம் ஆண்டில் சீனாவில் இருந்து சின் என்ற குறுநில பகுதியை ஜெங் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தார். பலம் பொருந்திய மன்னராக வலம் வந்த ஜெங் சிறு சிறு நாடுகளாக சிதறி கிடந்த சீனாவின் பல பகுதிகளை ஒன்றிணைத்து அனைத்து பகுதிகளுக்கும் தனது நாட்டின் பெயரான சின் என்பதையே சூட்டினார். இவ்வாறு ஒன்றிணைக்கப்பட்ட புதிய அரசு சின் என்று ஆரம்பத்தில் அழைக்கப்பட்டாலும் நாளடைவில் அந்த பெயர் சீனா என்று அழைக்கப்பட்டது. அதே நேரம் புதிய அரசை நிறுவிய மன்னன் ஜெங் கையில் அனைத்து அதிகாரங்களும் குவிந்ததால் அவர் தன்னை சீனாவின் முதல் சக்கரவர்த்தியாக அறிவித்தார். அன்று முதல் அவர் சின் she Huang என்று அழைக்கப்பட்டார். இவரது ஆட்சி காலத்திலும் முக்கிய எதிரிகளான மங்கோலியர்கள் சீனாவின் மீது படையெடுத்தனர். இது மன்னர் சின் ஷி ஹுவாங்குக்கு பெரும் தலைவலியாக அமைந்தது. இதையடுத்து தனது புதிய பேரரசுக்கு உட்பட்ட நாடுகளுக்கு இடையில் இருந்த எல்லை சுவர்களை இடிக்க உத்தரவிட்டார். அதே நேரம் தனது ஆட்சி பகுதிக்கு உட்பட்ட சீனாவின் வடக்கு எல்லையில் தொடர்ச்சியான மிகப்பெரிய பெருஞ்சுவரை எழுப்பினார். இன்றைய சீன பெருஞ்சுவரின் பிரம்மாண்டம் இப்படித்தான் ஆரம்பமானது. கிபி 221ஆம் ஆண்டில் 5000 கிலோமீட்டர் தூரம் வரை சுவரை கட்டி முடித்தனர். இதற்கு வான் லிகுவாங்கெங் என்று பெயரிட்டனர். கிபி 1368 முதல் 1644 வரை ஆட்சி செய்த மிங் வம்ச மன்னர்களின் காலத்தில் 6400 கிலோமீட்டர் வரை இந்த பெருஞ்சுவர் நீளம் கண்டது. இதன் நீளத்தை வைத்தே எத்தனை பேரின் கடின உழைப்பின் மூலம் இந்த பெருஞ்சுவர் உருவாகியிருக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். பல நூற்றாண்டுகள் தாண்டியும் சீன பெருஞ்சுவர் இன்றும் கம்பீரமாக நின்றிருப்பதை வைத்து இதன் வலிமையை அறிந்து கொள்ளலாம்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.